ஹலோ மக்களே, இன்றைக்கி டீ டிப்ஸ் பார்ப்போமா? என்னதான் டீ போட்டாலும் டேஸ்ட்டாக இல்லைன்னா இந்த டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். டீ செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி பால்லே வந்து டீ தூள் போட போகிறேன். நீங்கள் டீ டிகாஷன் வந்து தனியாக தான் செய்வீங்கன்னா ஒன்று பால் சூடாக இருக்கணும், இல்லைன்னா டீ டிகாஷன் வந்து சூடாக இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருந்துச்சுன்னா டீ டேஸ்ட்டாக இருக்காது. பால் கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு பொருளை இடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஈவினிங்ன்றதுனால நான் சுக்கு சேர்த்துருக்கேன். காலையில் இருந்தால் இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு சுக்கு, ரெண்டு ஏலக்காய். நம்ம ரெண்டு பேருக்கு தான் டீ போட போகிறோன்றதுனால நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அந்த அளவுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இதை நல்லா இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா டீ தூள் ரெண்டு பேருக்கு ஒரு ஸ்பூன் டீ தூள் கரெக்டாக இருக்கும். உங்களோட டீ வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பேருக்கு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம தட்டி வச்சுருக்க ஏலக்காய், சுக்கு இது ரெண்டுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு தடவை கொதிக்க விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக தான் சர்க்கரை வந்து சேர்க்கணும். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. உங்களோட பர்ஃபெக்டான டீ ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட டீ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.